ஃப்ரெண்ட்ஸ், இந்த Muthaleetukalam பதிவில் நம்ம பேச போகிற தலைப்பு பொங்கல் படங்கள் சவாலா திவாலா. ரொம்ப நாள் கழித்து ரெண்டு பெரிய ஆக்டர்ஸோட படம் பொங்கலுக்கு வருது. சினிமா எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றிலாம் நம்ம பேச போகிறதில்ல. இது விமர்சனம் இல்லை, ஏன்னா இன்னும் நம்ம படத்தையே பார்க்கல. ஆனால் நான் பேச போகிற விஷயம் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். என்ன காரணம்னா, ஒரு இண்டஸ்ட்ரி எப்படி தன்னுடைய எக்கனாமிக்ஸை பாதுகாத்து கொள்கிறது அப்படிங்கிறத பற்றி தான் நான் இன்னைக்கு பேச போகிறேன். இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஒரு ஒரு பெரிய ரிலீஸ் டேட்லேயும் ஒரு நடிகரின் படத்தை ரிலீஸ் பண்ணால் தான் அந்த படம் பணத்தை கலெக்ட் பண்ணும் அப்படிங்கிறது தான் கலை யதார்த்தம். ஏன்னா இருக்கிறதுல எல்லா ஸ்க்ரீனையும் கொடுத்து மக்களை சில நாட்கள்லேயே பார்க்க வச்சு இந்த கலெக்ஷனை ஒரு 5-6 நாட்களுக்குள்ளேயே எடுக்கிறது தான் இன்னைக்கு வர்த்தக கலை. அதுதான் நல்ல வணிகம். அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ரெண்டு பெரிய ஸ்டார்ஸ் நடிக்கக்கூடிய படங்களை ஒரே நேரத்தில் ரிலீஸ் பண்ணுறதுங்கிறது நிச்சயமாக நம்பர் ஆஃப் ஸ்க்ரீன்ஸை ஒரு ஒரு படத்துக்கும் குறைச்சிருது. ஏன்னா அவ்வளோதான் இருக்குது ஸ்க்ரீன்ஸ். ஸோ ரெண்டு பேருக்கும் பிரித்து கொடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வருகிறது. பிரித்து கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் நம்ம ஒரு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கணும். டிக்கெட்டை விற்கிறதுல ஒரு சீலிங் ப்ரைஸ் இருக்குது. அந்த விலைக்கு மேலே நீங்கள் விற்க முடியாது. 190 ரூபா தான் சிட்டியில் விற்க முடியும் ticket. So you cannot get better price for the ticket. அதே விலை தான் நீங்கள் நியாயமாக கொடுக்கணும். அடுத்தது, இந்த படங்கள் எப்படி உருவாக்கப்படுகின்றன அப்படிங்கிறத பார்க்கணும். ஃபர்ஸ்ட் பாயிண்ட், ரெண்டு படத்துக்கும் ப்ரொடியூசர் வெளியாட்கள். நம்ம இண்டஸ்ட்ரியிலேருந்து உள்ளேருந்து எடுக்கக்கூடிய ஆட்கள் இல்லை, வெளியிலிருந்து வந்து இந்த படத்தை உருவாக்கியவர்கள். ஸோ அவங்க நடிகர்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த சம்பளம் நிச்சயமாக அதிகமாக தான் இருக்கும். ஏன் இங்கே இருக்கக்கூடிய தயாரிப்பாளர்களை விட்டு விட்டு அவங்கள செலக்ட் பண்ணுறாங்கன்னா, ஆப்வியஸ்லி அதில் ஒரு நல்ல கமர்ஷியல் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கிறதுனால தான் நடிகர்கள் அவங்கள செலக்ட் பண்ணுறாங்க. ஸோ பட்ஜெட் நார்மலாக அதே நடிகர்கள் வச்சு எடுக்கக்கூடிய படத்தை விட அதிகமாக இருக்கும். ஏன்னா அவங்க நடிகருக்கு அதிக சம்பளம் கொடுத்துருப்பாங்க, காஸ்ட் ஆஃப் ப்ரொடக்ஷனும் அதிகமாகும், ஆகிட்டு தான் இருக்குது. அப்படி இருக்கிறச்ச ரெண்டு படத்துலையுமே உங்களுக்கு வந்து காஸ்ட் ஆஃப் ப்ரொடக்ஷன் நார்மலாக அந்த நடிகர்கள் எடுக்கக்கூடிய படங்களை விட அதிகமாக இருந்திருக்கும்ன்றது தெளிவாக தெரியுது. அதற்கான தரவுகளும் நமக்கு வந்துகிட்டு இருக்கு. எந்த படத்துக்கு எவ்வளோன்ற டீட்டெயில்குள்ளே நான் இந்த இடத்துல போகலை, பட் நீங்கள் கூகுள் பண்ணாலே உங்களுக்கு கிடைக்கும். ரெண்டு படத்துலையுமே காஸ்ட் ஆஃப் ப்ரொடக்ஷன் நார்மலோட அதிகமாக தான் இருக்குது. ஸோ ஒரு பக்கம் ரெண்டு படமுமே யூஸ்வலாக இருக்கக்கூடிய அந்த ஆக்டருடைய ப்ரொடக்ஷன் காஸ்ட்டுக்கு மேலே ப்ரொடியூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கம்மியான ஸ்க்ரீனில் ரிலீஸ் பண்ணாக்கா அப்போ இந்த போட்டா போட்டியில் ரெண்டு படத்துக்குமே இன்றைக்கி கமர்ஷியல் ரிஸ்க் இருக்குது அப்படிங்கிறது தான் பேசிக் பாயிண்ட். இப்படி ரெண்டு பெரிய ஸ்டார்ஸினுடைய படத்துக்கு ஒரு கமர்ஷியல் ரிஸ்க் வந்தாக்கா அது நிச்சயமாக ஒரு இண்டஸ்ட்ரி ரிஸ்க்காக மாறிவிடுகிறது. அதனால தான் இந்த திரைப்படங்கள் மிகப்பெரிய சவாலாக தமிழ் திரையுலகிற்கு அமையும் என்று நான் நினைக்கிறேன்.
இப்போ இந்த சவாலை எப்படி இவங்க ஜெயிக்க முடியும் அப்படிங்கிறத பார்ப்போம். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரே வழிதான், ரெண்டு படமும் அட்லீஸ்ட் போட்ட காசை எடுத்தா தான் அது இண்டஸ்ட்ரிக்கு ஒரு பாசிட்டிவாக இருக்கும். போட்ட காசை எடுக்கலைனாலே அது இண்டஸ்ட்ரிக்கு ஒரு கிரைசிஸாக அமையும். ஒருவேளை ஏதோ ஒரு படமோ ரெண்டு படமோ சரியாக போகலைனாக்கா நிச்சயமாக அது தமிழ் சினிமாவை இன்னும் கீழே தள்ளிடும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஸோ அந்த வகையில் இந்த ரெண்டு படங்களுமே கமர்ஷியலி சரியாக பொசிஷன் ஆகலை. ரிலீஸ் டெஃபினட்டாக ஒரு மிகப்பெரிய கமர்ஷியல் சேலஞ்ச். கலெக்ஷன் வரலன்னா நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய கிரைசிஸ். அண்ட் மக்கள் இதை ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு அவசர தேவை தமிழ் சினிமாவிற்கு இருக்கிறது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ படம் நல்லா இருக்கா, நல்லா இல்லையா, உங்களுக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலையா, இதெல்லாம் ஒரு பக்கம். ஆனால் இந்த ரெண்டு படங்களும் ஏதோ ரெண்டு நடிகர்களின் படங்களுக்குள்ள போட்டி அப்படின்னு நம்ம பார்க்க முடியாது, பார்க்கவும் கூடாது. இந்த ரெண்டு படங்களுமே தமிழ் சினிமாவுக்கே ஒரு மிகப்பெரிய சவால் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா இந்த துறையினால் மக்களை எந்த அளவுக்கு ஈர்க்க முடிகிறது, எந்த அளவுக்கு இந்த துறையினுடைய பொருளாதார பேசிக் விலை போகிறது சந்தையில் அப்படிங்கிறதுக்கான டெஸ்ட் இது. இந்த ரெண்டு படங்களும் போட்ட காசை எடுக்கலைன்னா இந்த துறையினுடைய பேசிக் எக்கனாமிக்ஸே இன்னைக்கு ஒரு கேள்விக்குறியாகிறது. நடிகர்களுக்கு கொடுக்கக்கூடிய ஊதியம், ப்ரொடக்ஷன் காஸ்ட், படங்களுடைய பட்ஜெட் அண்ட் அவங்களுடைய Business கெப்பாசிட்டி எல்லாமே கேள்விக்குறியாகிறது. இதில் இன்னொரு ஆஸ்பெக்டும் நம்ம நினைவில் கொள்ள வேண்டியது என்னன்னா, முன்னாடியெல்லாம் ஓடிடியில் ரைட்ஸை வந்து படம் வர்றதுக்கு முன்னாடியே வாங்கிட்டு இருந்தாங்க. இந்த ரெண்டு படங்களுக்கும் வாங்கியிருக்காங்க. ஆனால் இது வெகுவாக மாறி படம் வந்துட்டு வேர்டிக்ட்டுக்கு அப்புறம் வாங்குறோம் அப்படிங்கிற மாதிரி ஓடிடி போயிட்டுருக்கு. சேட்டலைட்டும் இதே மாதிரி தான் போகும். ஸோ ஏற்கனவே ஓடிடி சேட்டலைட்டில் ஓவரால் இண்டஸ்ட்ரி வீக்காக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இந்த மாதிரி ஒரு இக்கட்டான ஒரு சூழல் சினிமாவிற்கு தேவையா என்பது எல்லாரும் யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம். என்னை பொறுத்த வரைக்கும் இது நடந்திருக்கவே கூடாது. ஏன்னா ரெண்டு பேருமே சக்சீட் ஆனால் தான் அது இண்டஸ்ட்ரிக்கு நல்லது. இப்போ ரெண்டு படங்களும் போட்ட காசை எடுத்தாதான் அந்த இண்டஸ்ட்ரிக்கு சர்வைவல். ஒருவேளை அது நடக்கலைன்னா அது தமிழ் சினிமாவுக்கு மிகப்பெரிய கிரைசிஸாக அமையும் என்று நான் நினைக்கிறேன். இதனுடைய பேக்ரவுண்ட் எங்கேருந்து வருதுன்னாக்கா, எக்கனாமிக்ஸை பார்க்காம சினிமா உருவாக்கப்படுகிறது என்ற ஒரே மூல காரணத்தினால. எல்லோருமே எப்படியாவது போட்ட காசை எடுத்துடலான்ற ஐடியாவில் தான் சினிமா எடுக்கிறாங்க. இது இன்னைக்கு இல்லை, காலகாலமாக வந்து கொண்டிருக்கின்ற ஒரு விஷயம் தான். ஆனால் இன்னைக்கு இது நடக்கிற அந்த ஸ்கேல் ரொம்ப அதிகம். ஏன்னா நீங்கள் நூற்றுக்கணக்கான கோடிகளை போட்டு இந்த விஷ பரீட்சையை நீங்கள் செய்கிறீர்கள். இந்த விஷ பரீட்சை தோற்றால் அதன் விளைவுகள் சம்பந்தப்பட்டவர்களோடு நிற்காது. இன்ஃபேக்ட் அது மற்றவங்களை தான் அதிகமாக பாதிக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் தான் இன்றைக்கி பொங்கல் படங்கள் வெளிவருகின்றன. என்ன ஆறுது அப்படிங்கிறத பார்ப்போம். ஏன்னா இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு சுச்சுவேஷன். படம் போட்ட காசை எடுக்கலைன்னா அது இண்டஸ்ட்ரிக்கு மிகப்பெரிய கிரைசிஸ். போட்ட காசை படங்கள் எடுத்தாலே என்னை பொறுத்த வரைக்கும் இந்த பொங்கல் தமிழ் திரையுலகுக்கு ஒரு வெற்றி பொங்கல் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த பாயிண்ட்ஸை நீங்கள் மைண்டில் வச்சுக்கிட்டு படத்தை போய் பாருங்கள்.